Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அமாவாசையுடன் கூடி வேதி பாதம் வர்றதுனால உங்களால் எத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்க. அன்னத்தை தானமாக வழங்குவது மிக மிக சிறப்பு. அதிலும் இந்த மாதிரி நாட்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. வருடத்தில் ஒரு நாள் தை அமாவாசை, மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. அன்பர்களே, இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான தை மாதம், குரோதி வருடம் பதினாறாம் நாள், அருமையான அமாவாசை, சித்தி நாமயோகமும் வேதிபாதம் இணைந்த ஒரு அருமையான நாள். புதன்கிழமை அமாவாசை, திருவோணம் நட்சத்திரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. இது ஒரு அருமையான நன்னாள், பொன்னாள். இதற்கு தனியாக நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம், என்னெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத. முடிஞ்சவங்க திருவனந்தபுரத்தில் வந்து திதி கொடுத்துருங்க. இயலாதவர்கள் வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. உங்கள் முன்னோர்களை எந்த இடத்திலும் விட்டு விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் உயர்வு அவர்களின் கையில் தான் இருக்கிறது. வாழ்க்கை உயர உயர பறந்து பருந்தாவதும் அல்லது ஊர்க்குருவியாக இருப்பதும் நம்முடைய இறை வழிபாடும் நம் முன்னோர்கள் வழிபாடும் தான். முன்னோர்கள் வழிபாடை சிறப்பாக செய்யும் பொழுது வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்குள் இருக்கும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்கும் அமாவாசை, அதன் பின்பு பிரதமை திதி. காலை ஒன்பது இருபது வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோணம் நட்சத்திரம். அதிகாலை பன்னிரெண்டு பதினாலு வரைக்கும் வஜ்ரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு பத்து முப்பது வரைக்கும் சித்தி naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம். வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை ஏழு நாற்பத்தைந்து வரைக்கும் சதுஸ்பாதம் குரு, அதன் பின்பு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்கும் நாகவம் karanam விஷ ராகு, அதன் பின்பு கிம்ஸ் துக்கணம் karanam. கிம்ஸ் துக்கணம் karanam புதன். ஸோ கிம்ஸ் துக்கணம் karanam எப்போ வரும் அப்படின்னா அமாவாசை முடிந்து பிரதமையில் தான் வரும். ஸோ கிம்ஸ் துக்கணம் karanam மருந்து சாப்பிடுவதற்கு ஏற்ற நாள். ஸோ விருந்தும் மருந்தும் மூன்று நாள். அப்போ மூன்று நாள் அதுக்குள்ளே நோய் சரியாகணும் அப்படின்னாலோ, நோய் விரைவில் குணமடைய வேண்டும் என்றால் கிம்ச குணத்தில் மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். ஒரு அருமையான நல்ல நாள் இந்த அமாவாசை. மோசமான கரணங்கள் எல்லாம் இந்த அமாவாசையில் தான் சந்திப்போம். அப்போது இந்த அமாவாசையில் நற்காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து நல்ல காரியம்னா இந்த திருமணம் நிச்சயம் பண்ணுறது, பேசி முடிக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதெல்லாம் வேண்டாம். முன்னோர்களுக்கு தீர்ப்பணம் செய்யுங்கள், குலதெய்வத்தை வழிபடுங்கள், முன்னோர்களுக்காக வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன், உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அமாவாசை புதன்கிழமையுடன் எப்படி இருந்துன்னு பார்த்தா, வாங்க வியாழக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.